ஹவுதிகள் என்று அழைக்கப்படும் அன்சார் அல்லாஹ் குழு ஏமன் நாட்டில் தனிநாடு கேட்டு போராடும் கலகக்காரர்கள் இவர்கள். இக்குழு இஸ்ரேல் ஹமாஸ் போரினை தொடர்ந்து செங்கடல், அரபிக்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை ஹமாஸுக்கு எதிரான போர் நிறுத்தும் வரை தாக்குவோம் என்று தொடர்ந்து தாக்கி வருகிறது. இந்த குழு கடந்த சில தினங்களுக்கு முன் அமெரிக்காவின் போர்க்கப்பல் உட்பட மூன்று கப்பல்களை ஏவுகணைகளால் தாக்கியுள்ளது என்று ராய்டர்ஸ் என்ற செய்தி நிறுவனம் கூறுகிறது. கடந்த ஆறு மாதங்களாக அமெரிக்க போர்க்கப்பல் கேப்டன் பாரிஸ், ஹேப்பி கண்டோர் என்ற இரண்டு கப்பல்களையும் தொடர்ந்து தாக்கி வருகிறது இந்த ஹவுதிஸ் குழு. United Kingdom Maritime Trade Operation U K M T O என்ற செங்கடல் கப்பல் போக்குவரத்தை பாதுகாக்கும் அமைப்பு ஏமனின் அல் முக்ஹா என்ற நகரத்திலிருந்து தெற்கில் நாற்பது நாட்டிக்கல் மைல் தொலைவில் இரண்டு வெடிகுண்டுகள் வெடித்ததாக கூறியுள்ளது. அமெரிக்காவின் பதினொன்று பாதுகாப்பு துறைகளில் ஒன்றான சென்ட்காம் ஹவுதிகளின் தாக்குதலுக்கு குறிவைக்கப்பட்ட டிவைட் டி ஐசன்ஹோவர் என்ற கப்பலின் பணியாளர்களை விமானம் மூலம் மீட்கப்பட்டதாக கூறியுள்ளது. ஜூன் பனிரெண்டாம் தேதி எம்பி டியூட்டர் என்ற கிரேக்க கப்பல் ஹவுதிகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் கப்பலின் எந்திரங்கள் அறை சேதமாகியுள்ளது. கடல் நீர் வெள்ளமென உள்ளே புகுந்துள்ளது. ஒரு பணியாளரை காணவில்லை என்று கூறியுள்ளனர். அருகிலிருந்த ஈரானின் போர்க்கப்பல் அந்த அபாய அழைப்பை பொருட்படுத்தவில்லை என்று அமெரிக்க கடற்படை ஜூன் பதினாறு அன்று குற்றம் சாட்டியுள்ளது. எம் இ வெர்பனா என்ற பொலிஷ் நாட்டு கப்பல் ஜூன் பதிமூணு அன்று ஹவுதிகளால் தாக்கப்பட்டதிலிருந்து இன்னும் எரிந்து கொண்டிருக்கிறது. பதினாலு கிலோமீட்டர் தூரமே நின்றுள்ள ஈரான் போர்க்கப்பல் ஐஆர்ஐஎன் ஜமாரான் வெர்பனாவின் அபாய அழைப்பிற்கு பதிலளிக்கவில்லை என்று சென்ட்காம் குற்றம் சாட்டியுள்ளது. ஜூன் பதினைந்து அன்று அமெரிக்க போர்க்கப்பல் ஒன்று தாக்கப்பட்டதாக ஹவுதிகளின் செய்தி அறிவிப்பாளர் யஹ்யா ஷரி கூறியுள்ளார். அமெரிக்க பாதுகாப்பு கப்பற்படைகளால் இதனை தடுக்க முடியவில்லை. இது ஹவுதிகளுக்கு பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது. கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் பத்தொன்பது அன்று கடத்தப்பட்ட கேலக்ஸி லீடர் என்ற கப்பல் இன்னும் மீட்கப்படவில்லை. அதன் உரிமையாளர் அக்கப்பலுடன் சேர்த்து கடத்தப்பட்ட இருபத்தைந்து பணியாளர்களை விடுவிக்கும்படி நேற்று ஜூன் பதினெட்டு அன்று ஹவுதிகளிடம் கேட்டுக்கொண்டுள்ளார்.
For detailed analysis, like, share, subscribe, click notification.